Hello friends, welcome to the channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்த்திங்கன்னா, லீவில் நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து வாய்க்காலில் தண்ணி போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வந்துட்டுமே வாங்க போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நான், அம்மா, தம்பி, குட்டி பையன் நாங்கள் 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்காலுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு அரைவாசி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் என்னோடய பையனுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு இதுதான் வாய்க்கால், நாங்கள்லாம் சின்ன வயசில் இங்கே தான் வந்து துணி துவைப்போம், விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஸ்டோரி கொஞ்சம் நேரம் சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நகாப்பழம் மரம் இருந்துச்சு. என் பையனுக்கு காமிச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் செம்பருத்தி பூ இருந்துச்சு. அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்போ அங்கே என்னென்ன செடி இருந்துச்சோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்திருக்கேன். செடி மரம் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்திருந்தேன். இதில் பாருங்களேன், செம்பருத்தி பூ அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கறிப்பெலாக்காயின்னு சொல்லுவோம். பாருங்கள் மரம் எவ்வளோ பெருசு இருக்குது. வாது வந்து பார்த்திங்கன்னா எட்டி நின்று பறிக்கிற அளவில் தான் இருக்குங்க. ரொம்ப கீழால் இருக்குது. ஆனால் நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பிஞ்சாக இருந்துச்சு. கொஞ்சம் பெருசாக இருந்ததுனா கூட நம்ம கேட்டிருந்தோம், பிஞ்சாக இருந்தனால வந்துட்டோம்.
கொடுத்துருந்துருப்பாங்க.
அப்புறம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலாப்பழம் மரம் இருந்துச்சு. அதில் அவ்வளோ பழம் பழுத்து வெடிச்சு அதுலேயே இருந்துச்சுங்க. அதை வந்து அவங்க பறிக்கவே இல்லையாம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழங்க.
எல்லாமே எட்டி நின்று பறிக்கிற தூரத்தில் இருந்துச்சுங்க.
இவர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அண்ணாங்க. எனக்கு எங்கள் அண்ணாவுக்கு ஒரு வருஷம் தான் டிஃப்ரென்ஸு. அண்ணா வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்காங்க. சாட்டர்டே சண்டே லீவுக்கு வந்திருக்காங்க. இது என்னோட குட்டி பையன். அந்த கிரேப்ஸை போட்டு ஒரு வழியாக்கிட்டு இருக்கான் என் பையன். நானும் எங்கள் அண்ணா எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் பயங்கரமாக அடிச்சுக்குவோம். இப்போவும் சண்டை கட்டிக்குவோம். ரெண்டு பேர்த்துக்கு இவ்வளோ வயசாச்சு, ஆனால் ரெண்டு பேரும் கேவலமாக சண்டை கட்டிக்குவோம். அப்புறம் சமாதானம் ஆகிக்குவோம், அப்புறம் பேசிக்குவோம். என் பசங்களுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா முதல்ல ஓடி வந்து நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா என் அண்ணா தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இன்சிடென்ட் நடந்திருக்கு. நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கும்போது. அப்போ எங்கள் அண்ணன் இங்கே பொள்ளாச்சியில் இருந்தாங்க. ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அண்ணா தான் ஓடி வந்து நின்னா. அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. இப்போவும் என் பெரிய பையனுக்கு பல்லு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம். போயிட்டு ரிட்டன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நீ வந்து கூட்டிகிட்டு போறியான்னு கேட்டேன். அப்போ தான் அண்ணா ஒர்க் விஷயமா சென்னை போயிட்டு வந்திருந்தாங்க. வந்திருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. அண்ணாவோடய நாங்கள் பைக்கில் வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ணாவை எப்படி சொல்கிறது, என்ன தான் அடிச்சுக்கிட்டாலும் அந்த ஒரு பாண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட்டு போகாது இல்லை பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் நாங்களும். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் அண்ணா தங்கச்சி அக்கா தம்பி நீங்களாம் எப்படி இருப்பீங்க? அக்கா தங்கச்சி எப்படி இருப்பீங்க? அண்ணா தம்பி எப்படி இருப்பீங்க? சண்டை போடாமல் ஒத்துமையாக இருப்பீங்களா? இல்லை சண்டை போட்டுக்கிட்டே எங்களை மாதிரி அப்பப்போ ஒன்று சேர்ந்துக்குவீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். என்னோடய குட்டி வால் வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸை தூக்கிட்டு கீழே ஓடி வந்தாச்சு. நைட்டுக்கு சாப்பிட டிஃபன் ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசி மட்டும் ஊற வச்சு ஆட்டி எடுத்துக்கிறோம். இதோட ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன். முடிஞ்சால் இது எதுக்காகன்னு கண்டுபிடிங்க. குட்டி வாண்டு வந்து பார்த்திங்கன்னா காஸ்டியூம் மாற்றிட்டு நின்றுட்டு இருக்காரு. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா பக்கெட் தண்ணிக்குள்ளே வந்து பார்த்து போய் அப்படியே உட்காந்துட்டாரு. ட்ரெஸ்ஸை கழட்டி விட்டு வேற ஒரு ஜட்டியை மட்டும் மாற்றி நிற்க வச்சுருக்கேன். ஏதாவது ஒன்று எடுத்து விளையாடிட்டு உருட்டிட்டு இருக்காரு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாரோட காஸ்டியூம் சேஞ்சு ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணி ரெட்டு குடுமியை போட்டு பூ வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சாச்சு. இப்போ எதுக்கு அழுகுறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணா பைக் எடுத்து நிறுத்த அந்த சைடு போயிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழுதுட்டுருக்காரு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பையனுக்கு கேர்ள் கெட்டப் போட்டு பார்க்க பிடிக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா பெருசாகிட்டே இதெல்லாம் போட்டு ரசிக்க முடியாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே பையனாக போச்சு. அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா போட்டு என்னோடய ஆசையை வந்து நான் நிறைவேற்றிக்கிறேன், அதாவது பார்த்துக்கிறேன். நம்மளுக்கு பொண்ணு இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருக்கான் பாருங்க, அண்ணா விட்டுட்டு போயிட்டாங்கன்ட்டு. அண்ணா வந்தாலும் வந்து அது சமாதானம் கொஞ்சம் டைம் ஆகும். அவர் வந்து பாருங்கள் படிக்கட்டு விட்டு இறங்கி வராரு அந்த பாலை தூக்கிட்டு விளையாடுறதுக்காக. அடுத்து அந்த பாலை இங்கேருந்து கீழே உருட்டி விட்டாச்சு, அது அந்த சைடு கீழே போயிடுச்சு பாருங்க. தம்பி எடுத்துட்டு வா அப்படின்னு அது எடுக்க போக மாட்டேங்கிறாரு. அப்படி போகிறான் பாருங்க. இப்போ எப்படி போய் அழுங்காமல் கால் வச்சு இறங்கி நிற்கிறான்ட்டு. நம்மளுக்கெல்லாம் இந்த வயசில் இந்த மாதிரி அறிவு இருந்திருக்குமான்னு தெரியல.
கீழே இறங்கி எடுக்க போகிறான் பாருங்க. போய் அதை போய் வா வான்னு கூப்பிட்டு போகிறான், அது வரும்னு சொல்லிட்டு. அங்கே போய் நின்று பார்க்குறான், அண்ணா வருவானா வரமாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நின்று பார்க்குறான். பார்த்துட்டு அடுத்து பாருங்க, அந்த பால் எடுக்காமல் மேலே அப்படியே ஓடி வந்துடுறான். அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கடைக்கு போனோம். கடையில் இருக்க பூவை பறிக்கலான்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வச்சு ஒரு 10 வருஷம் இருக்குங்க. நான் வந்து ஒரு 10th என்னமோ படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா பூக்கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அப்போ இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நாற்று தருவாங்க. அது எங்கள் அப்பா கொண்டு வரும்போது வாடி வதங்கி தான் கொண்டு வந்தார். தூக்கி ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் போட்டு வச்சுட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கரண்ட்டு கம்பம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல நட்டு வச்சு விட்டேங்க. அது பாருங்கள் இப்போ எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இவ்வளோ பூ வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியில் பூத்தது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பூ பூக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நம்ம செடியில் பூத்த பூ, அது நம்ம கையால் நம்ம வச்ச செடி பூ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பூவையும் பறித்து அது ஒரு பேப்பரில் வச்சு அதை பார்த்துட்டு அதை கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷம். கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு சந்தோஷம் வருமானு எனக்கு தெரியல. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இவர் தாங்க என்னோடய ஃபஸ்ட்டு பையன். பேர் வந்து பார்த்திங்கன்னா கவி. யாருக்கெல்லாம் இந்த சேமியா ஐஸ் பிடிக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து ஊருக்கு போய் என்னோடய பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 90s மெமரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரீக்ரியேட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஐஸ் விற்றுட்டு போனாங்க. சவுண்டு கேட்டோன்னு வேகமாக ஓடியாச்சு. வாங்கிட்டு வந்து அவனுக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு உட்காந்து சாப்பிட்ருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆதி காலத்து நவீன மிஷின் அப்படின்னு சொல்லலாம். சந்தக புளிகிற மரம்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்ட்டு. இதை தூக்குறதுக்கே ஒரு நான் 2 மடங்கு சாப்பிடணும் போல இருக்குங்க, அவ்வளோ வெயிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த புளியக்கூடிய அச்சு. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை போட்டுட்டு அந்த மேலே அந்த இது வைப்போம் பார்த்திங்களா, அதில் வந்து திருகி மாட்டுற மாதிரி இருக்குது. இதில் திருகி மாட்டுற மாதிரி இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்குதுங்க. பயங்கர வெயிட்டு, இரும்பில் செஞ்சுருந்தாங்க. அது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே செட்டாக தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக மாட்டுற மாதிரி இருந்துச்சு. பயங்கர வெயிட்டுங்க. இது வந்து இப்படி திருப்பிக்கலாம், கீழே சாய்ச்சிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த சந்தகையோட அந்த இட்லி மாதிரி ஊற்றி வைப்பாங்க பார்த்தீங்களா, அது வைக்கிறது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டின அரிசி மாவு. இதை வந்து பார்த்திங்கன்னா 2 டைப்பாக பண்ணிக்கலாம். அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இதை வந்து வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வணக்கிட்டாங்க. வணக்குனால அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் அப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இட்லியும் ஊற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவு புளிச்சிருக்கக்கூடாது, உளுந்தெல்லாம் சேர்க்கக்கூடாது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி புழுங்கரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஊற வச்சு ஆட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி இட்லி சட்டியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த மிஷினுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் ஒரு 4 உருண்டை வச்சு இப்படி வந்து பார்த்திங்கன்னா டைட் பண்ணி திருவணும். திருவுனா கீழே பாருங்கள் சந்தகை எப்படி வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே சூடாக ஆவி பறக்க வருதுங்க.
அது நல்லா இருந்துச்சு. கீழே வரும்போதே பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ அம்மா புளியறாங்க, அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். அங்கே பாருங்களேன் எப்படி வருதுன்ட்டு. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே புழிஞ்சு எடுத்துட்டேங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அது பார்க்கறதுக்கு. நம்மளே இந்த மாதிரி வீட்டில் கைப்பட செஞ்சு சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தனி சுகம்தான். ஆனால் அது வேலைப்பாடு வந்து ஜாஸ்தி தான். குழந்தைங்கள வச்சுட்டு தனியாக இருந்து பண்ணுறது வந்து கஷ்டம். இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு போகும்போது, வேறு எங்கேயாவது ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்களேன் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கடையில் வாங்குற மாதிரியே இருக்குங்க. கடையில் வாங்குறது கூட ஒரு சில டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா வர வரன்னு இருக்கும். இது நல்லா இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த சந்தகம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு, என் பசங்களுக்கு, என் வீட்டுக்காருக்கு, எங்கள் 4 பேர்த்துக்குமே இந்த சந்தகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி அவரைக்காய் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நிறைய செடி வச்சுருந்தாங்க. வா போய் ஒரு விசிட் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடிட்டேங்க. ஏன்னா தம்பிக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தாங்க, அங்கே தான் ஊட்டிகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளுக்கு தான் இந்த செடியெல்லாம் ரொம்ப பிடிக்குமே, பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு ஓடிட்டேங்க. அவரைக்காய் செடி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செடி அவரைன்னு சொல்லுவாங்க. நான் பாருங்கள் பூ எப்படி பூத்துருக்குன்ட்டு. பார்க்கறதுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. என்ன நம்மளுக்கு தான் இந்த மாதிரி இடம் இல்லை இதெல்லாம் வளர்த்துறதுக்கு, இருந்திருந்தால் நம்மளும் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருந்துச்சு. பார்ப்போங்க ஃப்யூச்சரில் நம்மளால் ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பூச்செடியில் ஒயிட் கலர் ரோஸ் பூத்துருந்துச்சுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதையும் போய் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி இது எப்போனாலும் நம்ம பார்க்கும்போது ஒரு மெமரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஓடிட்டு அதை பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஊசி முல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த பூ சூப்பராக இருக்குங்க. செடி பார்த்தா இத்தனோண்டு இருக்குது, பூ பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நாற்று. தாத்தா வந்து பார்த்திங்கன்னா செடி ஊனி விட்ருக்காரு. கத்திரிக்காய் பறித்து விற்கவும் செய்கிறாரு. செடிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து எதுவுமே அடிக்கலைன்னு சொன்னாருங்க. அதனால் நம்ம வந்து தாராளமாக வாங்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வர்றப்ப கத்திரிக்காய் பறித்து கொடுத்தாரு. என்னை போய்ட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. இங்கெல்லாம் சிட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் சும்மா தர மாட்டாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போனாலே ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா நட்ட வச்சுருந்தாரு. இப்போ தான் நட்ட வச்சுருக்கேங்கன்னு ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னாங்க. நான் சொல்லியிருக்கேங்க, அதை ஐயா நீங்கள் எடுக்கும்போது என்னை கூப்பிடுங்க, நான் வந்து பார்க்குறேன், வீடியோ எடுக்கணும் அப்படின்னு. சரிம்மா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை, பயங்கர மழை. நாங்கள் ஊருக்கு கிளம்பலான்ட்டு இருந்தோம். கிளம்பியாச்சு. கிளம்பி வெளியே வரலான்னு வரும்போது பார்த்திங்கன்னா பயங்கர மழை. அந்த சைட்லாம் தெரியுதான்னு தெரியல கேமராவில். கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்போது இப்படி மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இடி, வீட்டுக்குள்ளேயே இடி இறங்கிடும் போல இருக்குங்க, அப்படி இருந்துச்சு. அப்படி ஒரு வெளிச்சம். கரண்ட்டெல்லாம் வேறு கட் பண்ணிட்டாங்க. பயங்கரமாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி வந்து மழையை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதே சமயம் கரண்ட் இல்லாமல் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. குழந்தைய வச்சுட்டு இருக்கறனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு.
இதே மாதிரி வீடியோ போடலாமான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேங்க. பாய்.